அன்பு வணக்கம். கோவை பாரத மாதா நற்பணி அறக்கட்டளையின் சார்பில் ஆதரவற்ற இல்லங்களுக்கு உதவிகள் வழங்கும் விழாவை தொடர்ந்து 30 ஆண்டு காலமாக செய்து வருகிறோம். இந்த தீபாவளி பண்டிகையொட்டி நமது கோவை செசேரி மனவளர்ச்சி குன்றோர் இல்லத்தில் இவர்களோடு கொண்டாடுவதில் பெருமிதம் கொள்கிறோம். பிறிதொருவருக்கு உதவாமல் கழியும் நாட்கள் அனைத்தும் வீண் என்று பப்பா வித்யாகர் சொல்வார்கள். அதுபோல ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சேவை என்கின்ற வகையில் இந்த மண்ணில் மனிதநேயம் மலர வேண்டும் என்பதே எங்களுடைய நோக்கம். அந்த பணிகளுக்கு இத்தனை சமுதாய பணியாளர்கள் எங்களுக்கு உற்ற துணையாக இருக்கிறார்கள். இவர்களோடு துணையோடு 30 வருடங்கள் அல்ல, இன்னும் பல நூறு வருடங்கள் தொடர்ந்து பணி செய்து மகிழும் பாரத மாதா நற்பணி அறக்கட்டளை.
பாரத மாதா நற்பணி மன்றம் மற்றும் கௌரி சங்கருக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவரோட பார்த்து நான் இன்ஸ்பயர் ஆகி தான் நானும் இதை கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சுட்டு வரேன். நானும் வர நாளில் இதை விட அதிகமாக செய்வேன். Thank you Bharat Mata and Gowri Shankar.
இந்த பணியை தொய்வில்லாமல் தொடர வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி வாழ்த்தி விடைபெறுகிறேன்.